ஏண்டா மச்சி, நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாம் ஏன்டா இவ்வளவு கஞ்ச பிசினாரியா இருக்காங்க?
அவங்க இன்னைக்கு நேத்தாடா அப்படி இருக்காங்க. ஊர்ல உள்ளவங்க ஏன்டா சொல்ற, நம்மள பெத்தவங்களே சொல்லு, எம்பிட்டு கஞ்ச பிசினாரியா இருக்காங்க. பையன் வெளியே போறான் வரான், ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட கொடுப்போம். அந்த 10 ரூபாயே ஏன் இவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கடா.
அதுலயும் பாருடா, எங்க அப்பா வண்டியை வாங்கி கொடுத்தாரு. வண்டிக்கு எப்பயும் பெட்ரோல் போடணுன்ற ஒரு எண்ணமே இல்லடா. எப்ப காசு கேட்டாலும் மூஞ்சு 7 முழத்துக்கு நீட்டிக்கிறாருடா.
உங்க அப்பாவது பரவாயில்லடா, எப்படி கஷ்டப்பட்டாலும் உனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்டாரு. எங்க அம்மாவும் இருக்குது, விளக்க மாத்துல வேணா 4 அடி வேணாலும் கொடுக்குமே தவிர வண்டியெல்லாம் வாங்கி கொடுக்காதுடா. பாரு என்ன பேச்சு பேசுது.
டே மச்சி, எங்க அப்பா அம்மாவெல்லாம் விடுடா, உன் அம்மா தாண்டா டெரர் பீஸு. யாரு என்ன எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்றதெல்லாம் பார்க்காது, எங்கிட்ட இருந்தாலும் வச்சு செஞ்சு விட்டுருதுடா.
அப்பெல்லாம் நினைச்சுக்கடா என் நிலைமையெல்லாம் எப்படி இருக்குன்னு.
ரொம்ப கவலை கிடந்தா மச்சி.
ஏ மொத்தமா 21 காப்பி தானே? ஆமா அவ்வளவுதான். ஏ கிளாஸ்ல 25 பேர் இருக்காங்க, 21 காப்பி எப்படி? ஏண்டி 4 பேர் காசே கொடுக்கலடி, அவளுகளுக்கு சேர்த்து நம்ம போட்டு எடுத்துட்டு போகலாம். கையில நமக்கிட்டே காசு இல்லாம நம்ம எப்படி போட முடியும்? அவ்வளோ யார்கிட்டயாவது வாங்கி காப்பி பண்ணிக்கிட்டோம். நீ எடு. ம் சரி. அண்ணா.
என்னம்மா?
அண்ணா ஜாக்ஸ் பண்ணணுங்கண்ணா.
எத்தனை காப்பி?
அண்ணா மொத்தம் 21 காப்பிங்கண்ணா.
எத்தனை பேப்பர் வச்சிருக்கீங்க?
அண்ணா மொத்தம் 10 பேப்பருங்கண்ணா. 10 பேப்பரு 21 காப்பி.
ஏமா ஒரு பேஜுக்கு 1.5 ரூபாமா.
ஆத்தி 1.5 ரூபாயா? ஏனே வெளியில எல்லாம் 2 ரூபாய்க்கு ஒரு பேப்பருக்கே எடுத்து கொடுக்குறாங்க.
ஏமா எந்த உலகத்துல இருக்க? விலைவாசியில ஏறி போச்சு. இங்க வேணா எடு, இல்லைன்னா பக்கத்துல போய் எடு. அதுவும் 10 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. போய் எடுக்கிறனா போய் எடுத்துக்கமா.
சரி விடுடி, எடுத்துருவோம். சரி நான் போட்டு கொடுங்கண்ணா, மணி ஆயிடுச்சு.
21 காப்பிறீங்க, 10 பேருன்னு ஒரு மணி நேரம் ஆகும், பரவாயில்லையா?
சரிண்ணா போட்டு கொடுங்கண்ணா. பாத்தியடி எம்புட்டு விலை வைக்கிறானுங்கன்னு. ம் ஆமாண்டி.
டே மச்சி, போலீஸ்டா.
டேய் நம்ம வேற 3 பேர் போய்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். வண்டியை திருப்பு, வண்டியை திருப்பு.
ஆ சரிடா.
டேய் அந்த சைடுல கூட ஒரு ஃபிளக்ஸ் கடை இருக்கு, போடா போடா போடா, அப்படியே போடா.
எவ்வளோ நேரம் பண்ண போறாங்க, மணி வேற ஆயிட்டு இருக்கு.
ஏய் மச்சி மச்சி, என் ஆள்டா, நிறுத்துற நிறுத்துற, வண்டியை நிறுத்துறா.
ஏய் இவன் வேறடா, ஃப்ளக்ஸ் கடைக்கு வேற போகணும்டா.
ஏய் ப்ளீஸ் மச்சி, ப்ளீஸ் மச்சி, நிறுத்து மச்சி.
டே நிறுத்தி தொலைடா, இல்லைன்னா அவனே குதிச்சிருவான்.
நான் போட்டிங்களா இல்லையாண்ணா?
ஏமா அவசரப்பட்டா வேலையாகாது, பொறுமையா இருந்துனா வாங்கிட்டு போ, இல்லையா நாளைக்கு வந்து வாங்கிக்க, அவ்வளவுதான்.
ஓ சரிங்க, நான் போட்டு கொடுங்கண்ணா. காலையில எல்லாம் வந்துட்டு இருக்க முடியாது. இவங்க என்ன குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க? இவங்களா?
என்ன மச்சி, அந்த புள்ள உன்னை பார்த்தோன்னு சிரிக்குது.
சொன்னேன்ல, அதுதான் என் ஆளு. ஏப்பா என்ன வேணும்? அது வந்துங்கண்ணா ஃபிளக்ஸ் அடிக்கணும். இங்க ஜெராக்ஸ் தான் அடிப்பான், ஃபிளக்ஸ் எல்லாம் அடிக்க மாட்டான். அதுக்கு பக்கத்து கடை இருக்கு, அங்க போய் கேளுங்க. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
யாரடி அவங்க நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க? ஏ நான் கூட உங்ககிட்ட சொன்னேன் இல்லடி, நாலு மிதி வேணா கொடுக்குற காசுல தர முடியாதுன்னு. அவங்கடி.
ஏ மச்சி, என்னை பத்தி தான்டா பேசிட்டு இருக்கா.
டேய் உன்னைய பத்தி பேசுறடா, உன்னைய களி ஊத்திட்டு இருக்காளுக.
ஏமா என்னங்கம்மா?
சரிண்ணா எவ்வளோ ஆச்சு?
630மா.
இந்தாங்க.
சரிடி போலாமா?
டேய் மச்சி, நான் அப்படியே போயிட்டு வரேன்டா. பக்கத்து கடை தானே ஃபிளெக்ஸ் கடை, நீங்க பாருங்கடா.
டேய் என்னடா?
டேய் டேய், நானே ஆளை பார்க்க முடியலன்றது, போயிட்டு வந்துடுறேன்டா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
போய் தொலை போ.
சரிடா, அப்ப நான் வண்டி எடுத்துட்டு போயிட்டு வந்துடுறேன். 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
அந்த கன்றாவி வேறயா? சரி போயிட்டு வா போ. பரவாயில்லைங்க, இந்த கடை எம்புட்டு துணி வாங்கியிருக்கோம். ஒரு 4 லட்சம் பக்கமாவது வாங்கியிருப்போம். ஆனால் அவங்க கம்மி பண்ணி நமக்காக கொடுத்துருக்காங்க. துணியும் நல்லா இருக்கு. ஆமாக்கா, ஒருத்தர் விடாம எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு. ஏப்பா துரை, உனக்கு பிடிச்சிருக்கு தானே? துரை, டேய் துரை.
ஏக்கா எதுக்குக்கா அவரை கூப்பிடுறீங்க? அவரே கல்யாண பொண்ணு கிட்ட பேசிக்கிட்டு முழுகிட்டாரு. இதுல நம்ம கூப்பிடுறதுல கேக்குமா?
நானே வந்ததுல இருந்து சின்ன பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கூட பேச முடியலன்னு வேதனையில இருந்தா, இதுல இந்த அக்கா வேற.
ஏமா அப்படி சொல்ற?
இல்லக்கா, நம்மளாம் துணி எடுக்கிறதுனால அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தோம். ஆனா தம்பி போன் எடுத்துட்டு போய் எந்நேரம் பார்த்தாலும் பேசு பேசுன்னு பேசுறாருக்கா. எனக்கு பார்க்க பார்க்க ஐயோ என்னோட பழைய நினைவெல்லாம் எனக்கு வந்துருச்சுக்கா.
ஏய் ஆம்பளைங்களா இருக்காங்கடி, வாயை மூடிட்டு இரு.
ஏக்கா போக்கா.
ஏமா அப்படி என்ன ஆச்சு?
நமக்கு மாப்பிள்ளையெல்லாம் வேற பக்கம்லாம் பார்த்து எடுக்கல. எனக்கு எங்க அத்தை பையன் தானே, அதனால அவர் வருவாரு. அவர் வந்தாலே நம் 100 முழத்துக்கு ஓடி உள்ள போய் ஒளிஞ்சுக்குவேன். அவர் என்னை பார்க்கணுன்றதுக்கு ஒசரமே வந்து எட்டி எட்டி பார்க்கறது, வீட்டை வீட்டை சுத்தி சுத்தி வர்றது, ஜன்னல் கிட்ட எட்டி நின்று பார்க்கறது எல்லாம் பண்ணுவாரு. ஆனா வெளியே தலை காட்ட மாட்டேனே.
அப்புறம் அந்த மனுஷன் சுத்தி வர்றது உனக்கு எப்படி தெரியும்?
அவரு தானே என்ன பார்க்க முடியாது, ஆனா நான் அவர் என்ன பண்றாரு உள்ள இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருப்பேன்.
ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, பொண்ணுங்களுக்கு அந்த 2 கண்ணு மட்டும்தான் ஏன் நம்மளை பார்க்காது, சுத்தி இருக்கிற 2000 கண்ணும் நம்மளை மட்டும்தான் ஏன் பார்க்கணும். அது சரியாவுல இருக்கு.
நம்மளுக்கு அந்த குடுப்பனை கூட இல்ல. சை.
உன்னை கூட்டிட்டு போக யாரடி வருவா? இந்தா பஸ் வரும்டி. ஏய் அங்க பாருடி அந்த பையன். இவனா?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
என்னடி வண்டியை நிறுத்திட்டு அப்படியே உட்காந்துட்டான். ஆமாண்டி. என்னடி நம்ம போற இடத்துக்குலாம் வாரான். என்னடி உன்னையவா இல்ல என்னையவா? ஏய் இவன் எல்லாம் தமாசுடி, இவன் அந்த அளவுக்கு நினைச்சிட்டு இருக்காத. பாக்குறதுக்கு அரலூசு கணக்கா இருக்காண்டி.
நம்மளை பத்தி தான் பேசுறாங்க.
என்னடா 5 நிமிஷத்துல வாரேன்னா பைக் எடுத்துட்டு போனா இன்ன வரைக்கும் ஆளை காணமேடா.
நான் தான் சொன்னேன்லடா, இவன் அவங்கள பார்த்தோன்னே ஆண்டு போறான். இவனை நம்பி நீயும் வண்டியை கொடுக்குற.
டே மச்சி, வண்டிக்கு ஏதாவது ஒன்று ஆணுச்சு எங்க அப்பா என்னை உரிச்சிருவாருடா.
என்னடா பயமுறுத்துற?
ஆமாண்டா, வண்டியை யாருக்கிட்டையும் கொடுக்க கூடாதுன்னாரு. நான் வேற உங்ககிட்ட எல்லாம் கொடுப்பேன்ல. இப்போ வேற இவன் தனியா எடுத்துட்டு போயிருக்கான், அது வேற பயமா இருக்கு. வாடா போய் பார்ப்போம்.
சரி வா போவோம்.
இங்கே தாண்டி பாத்துக்கிட்டு இருக்கான் அவன்.
ஒரு பார்வை பாரடி கண்ணே, நான் காத்து இருக்கிறேன் உன் முன்னே.
ஏய், அவன் தான் லூசு மாதிரி பாடிட்டு இருக்க, நீ எதுக்கு பார்த்துட்டு இருக்க? சும்மா தாண்டி. இங்க பாரு, சும்மா சும்மாலாம் பார்த்துட்டு இருக்காத. இந்த மாதிரி பசங்களை எல்லாம் கண்டுக்காம இருக்கிறதா நமக்கு நல்லது. இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை வரும்.
இவன் யாரு நம்ம புள்ள நிக்கிற இடத்துல நின்னுட்டு இருக்கான்? சரி சரி, இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம். ஏதாவது ரோட்ல நிக்கிற பையனா கூட இருக்கும். அதான் உங்க அப்பா. மகாமா போலாமா?
ஆ போலாம்பா. ஹே பாய் டி. ம், பார்த்து போயிட்டு வா.
டேய் டேய், என் வண்டிக்கு என்னடா ஆச்சு?
ஓ, வண்டி கூட இவனோடது இல்லையா? இவனோட வண்டி மாதிரி சீனா போட்டுட்டு இருந்தா என்ன வரைக்கும்.
டேய் ஒண்ணும் இல்லடா, என் மாமனார் வந்துட்டுடா, அதனாலதான்டா.
மாமனாரா? யாருடா?
அதான்டா என் ஆளோட அப்பா.
ஏய், சும்மா லூசு மாதிரி பண்ணாத்திட்டு இருக்க, கிளம்புடா போலாம்.
ஆ சரி மச்சி போலாம்.
ஆடி போனா அவனி அவள மயக்குந்தாமணி, ஆடி போனா அவனி அவள மயக்குந்தாவனி, கண்ணால பார்த்தா போதும் கலை மாமணி.
எப்பா அம்மா வீட்ல இல்லன்னோனே ஆடி போன ஆவணியே ஆமைக்கு தாவணியே. அம்மா வரட்டும், போட்டு குடுக்குறேன்.
அவன் இந்த வீட்டை விட்டு போனாலும் அந்த உள்ளேயே കുറച്ച് பைய விட்டு விட்டு போயிருக்கா பாரு.
என்னப்பா அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
ஆத்தகரிக்கிட்ட எல்லாம் சொல்லி விடாதடா, அப்புறம் என்னை தூக்கி போட்டு சங்கிலியே மிதிப்பா.
அப்படின்னா எனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரியா?
டேய், நானே காசு இல்லாம இருக்கேன்டா, என்கிட்ட வந்துட்டு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்ற.
எப்பா நீ வாங்கி மட்டும் கொடுக்கல அம்மா கிட்ட சொல்லி விடுவேன். அப்புறம் தெரியுமில்ல, ஆடி போன ஆவணியான்னு நங்கு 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 நங்குன்னு மிதிக்கும். சொல்லவா?
புள்ளைய பெத்து விட்றீன்னா என்னத்தை பெத்து விட்டுருக்கறா பாரு.
என்னப்பா வாங்கி தரியா?
டேய், பாக்கெட்ல 10 ரூபா இல்லடா.
உன் பாக்கெட்ல 10 ரூபா இல்லப்பா, 200 ரூபா இருக்கு. நான் பார்த்துட்டேன்பா.
பயவுல பின்னாடி தானே உட்காந்துக்கிட்டு இருந்தான், முன்னாடி காசை எப்படி பார்த்தான்?
எப்பா வாங்கி தரியாப்பா?
டேய், உங்க அம்மா கையில வந்தோன்னே 200 ரூபா கொடுக்கணும்டா, கொடுக்கலன்னா அதுக்கு வேற அடிப்பாடா.
ஒரு நாள் தானப்பா, உங்க பெத்த பையனுக்காக வாங்கின என்ன?
பெத்த பையனாடா, என் உசுர் எடுக்கிறதுக்குனே வந்து பிறந்த பையன்.
எப்பா வாங்கி தரியாப்பா இல்லையாப்பா? உண்மையை சொல்லுப்பா.
வாங்கிட்டு வந்து தொலைறேன் போ.
சீக்கிரமா வாங்கிட்டு வாப்பா. அதனால நான் மதியானம் கூட சாப்பிடல, வயித்து காய போட்டுட்டு வந்திருக்கேன்.
போய் அயன் பண்ணி மடிச்சு வச்சிரு போ.
காலையில 9 மணிக்கு போனா மதியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு கூட வரல. இந்த பையன் எங்கிட்டு தான் போனானே தெரிய மாட்டேங்குதே. எங்கிட்டும் போறதா இருந்தாலும் சொல்லவும் மாட்டேங்கிறான். எங்க போனா என்ன ஆனான்னு தெரியல. பெத்தவங்க நமக்கு தான் வருத்தமா இருக்கே தவிர இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வருத்தமும் இல்லை. நம்மளோட வருத்தம்லாம் இதுங்களுக்கு ஒரு புள்ள குட்டி பிறக்கும் போது தான் தெரியும். போகணும் இல்லை ஒன்றும் இல்லை, எதை வச்சு தான் கேட்க வைக்க.
சரி, கொஞ்ச நேரம் பார்ப்போம். இல்லையா அந்த சாந்தி வீட்டுக்கும் சாந்தாக்கா வீட்டுக்கும் போய் எங்கே அப்படின்னு கேட்போம். நம்ம இருக்க சூழ்நிலைக்கு எங்கிட்டாவது போய் ஏதாவது ஒன்றுன்னா என்ன பண்ணுறது? கையில் பத்தஞ்சு வச்சிருக்கமா ஒன்றா? இந்த பயல்களுக்கு ஏன்னா புரிய மாட்டேங்குதோ இப்போ.
காலையிலேருந்து அவர் எத்தனை தடவை ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாரு. ஒவ்வொரு தடவையும் பாட்டி ஹலோ தம்பி ஹலோ தம்பி சொன்ன உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அவரு நினைச்சது நான் பேசணும்னு, ஆனா நான் பேசவே இல்லை. அவர் அதுலயே காண்டா இருப்பாரு, பாவம். அத்தனை தடவை ஃபோன் பண்ணாரு, நம்மளும் ஒரு தடவை கூட பேசலை. இப்போ ஃபோன் பண்ணி பார்ப்போமா? ஆனால் பக்கத்தில் எல்லாரும் இருப்பாங்களா என்னன்னு வேற தெரியல. அதுவும் இல்லாமல் நான் ஃபோன் பண்ணி பேசினேன்னா அங்கே உள்ளவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? சரி, மெசேஜ் பண்ணி பார்க்கலாம். ஐயோ பயமாக இருக்கே.
நான் எதுக்கு தான் ஃபோனை கொடுத்துட்டு வந்தேனே தெரியல. ஃபோனை கொடுத்துட்டு வந்ததுக்கு கொடுத்துட்டு வராமையே இருந்திருக்கலாம். ஐயோ, இப்ப அடி அம்மா மெசேஜே பண்ற.
மாப்பிள்ளை தம்பி, போன்ல யாரு? போன்ல என்னமோ வந்த உடனே முகம் பிரைட் ஆயிருச்சு.
ஏய் வாய மூடி, ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
அது வந்துங்கக்கா, ஆபீஸ்ல இருந்துங்கக்கா.
ஆமாங்க ஆமாங்க, ஆபீஸ்ல இருந்து பார்த்தோன்னே எங்களுக்கு தெரியுதுங்க.
என்னங்க, நம்ம மருமவ தான் மெசேஜ் பண்ணியிருப்பா போல இருக்கு.
கம்முன்னு இருமா, பையன் என்ன நினைப்பான், கம்முன்னு இரு.
கோவமா ஏதோ இருப்பாரோ? மெசேஜ் பண்ணுனே ஹாயின்னு ஒரு ரிப்ளையும் பண்ணலை. ஒருவேளை பக்கத்துலலாம் இருக்கிறதுனால ஃபோனில் நம்ம மெசேஜ் பண்ணது எதுவும் கேட்காம இருந்திருக்குமோ? மறுபடியும் பண்ணுவோமா? வேண்டாம் வேண்டாம்.
தம்பி, எங்களையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. மெசேஜ் ஏதோ வந்துச்சுல, அதை பாருங்க.
ஐயோ வாய மூடி.
ஐயோ, ஹாய்ன்னு அனுப்பியிருக்கு. சரி, ரிப்ளை பண்ணுவோம்.
மெசேஜ் பண்ணிட்டாங்க. சரி, எங்க இருக்கீங்கன்னு கேட்போம்.
எங்க இருக்கீங்களாவா?
ஆ, ஊருக்குள்ள வந்துட்டோம் அக்கா. இங்கே நான் இறங்கிக்கவா?
அடி பாவி, காலையில போனை கொடுத்தேன் பேசலான்னு, இப்போ ராத்திரி வீட்டுக்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஆயிரம் மெசேஜ், எங்க இருக்கீங்கன்னு மெசேஜ். என்னத்த சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
எமாடி, இந்த இடத்துல எல்லாம் இருட்டா கிடக்கு, வீட்டுக்கிட்டே வந்து இறங்கிக்கோ. அங்கேருந்து தம்பியை கூட கூட்டிட்டு வந்து விட சொல்றேன் வீட்டில்.
இல்லைங்கக்கா, இப்படி ஏதோ காட்டு இடத்துல அப்படியே பூந்து போயிருவேன்னு பார்த்தேன்.
ஏன்னாமா ராத்திரி நேரம் எங்கிட்டாவது ஒன்றும் பண்ண முடியாது, எங்களை நம்பி அனுப்பியிருக்காங்க.
ம், சரிங்கண்ணா.
வெளியே வந்துட்டோம், கதவை தொறவா?
ம்.
அப்பப்பப்பா, உடம்பு எல்லாம் வலியா வலிக்குதுப்பா.
என்னம்மா தூங்கலையா?
இல்ல, நீங்கெல்லாம் இன்னும் வரலையே, அதான் பார்த்துட்டே இருந்தேன்.
ஓ சரிம்மா.
சாப்பிட்டியாமா எதுவும்?
ஆ சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டேன்? அத்தைன்னு சொல்லு உரிமையா.
கம்முன்னு இருங்கக்கா.
சரிண்ணே, எனக்கும் மணி ஆயிடுச்சு, நானும் கிளம்புறேன். சரிங்கக்கா, நாளைக்கு வரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. சரிங்க, வரோம். ஆ போயிட்டு வாங்க. வாமா, உள்ள போவோம்.
ஆ இந்தா போலாமா.
Hello madam.
மேடமா?
எத்தனை தடவை ஃபோன் பண்ணேன், ஒரு தடவை தான் உனக்கு பேசணும்னு தோணுச்சா?
இல்ல பாட்டி.
ம், தெரிஞ்சுக்கிட்டமா பாட்டி. வேணும்னே போனை பாட்டிக்கிட்டே கொடுத்ததானே.
தெரிஞ்சிருச்சா?
நல்லாவே தெரிஞ்சுது அம்மா.
சரி இந்தாங்க உங்க போனு.
அந்த போனை நீயே வச்சுக்கோ.
ஆஹா, ஃபோன்லாம் எனக்கு வேண்டாம், இந்தாங்க புடிங்க.
அட நீ வச்சுக்கமா.
இல்ல வீட்டில் அம்மா எதுவும் சொல்லுவாங்க, இந்தாங்க புடிங்க.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு. ம் ம். ஆசையா ஒரு வார்த்தை பேச முடியல. சரி நின்னாவது பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் முடியல. கள்ளி.